கார்மேகம் போல் கருணை உள்ளம் படைத்த ராமானுஜர். கடல் சூழ்ந்த இடமாகிய இந்த மொத்த பூமியிலுமே யார்தான் அறிவார் ராமானுஜரின் அருளுள்ளத்தின் பெருமையை? உலகியல் வாழ்க்கையில் மொத்த துன்பத்திற்கும் இருப்பிடமாக இருக்கும் நான், இப்படி தாழ்ந்தவனான என்னை நீ தேடி வந்து என்னை உங்களுடைய தாசராக ஏற்றுக்கொண்ட பின் உங்களுடைய மங்கள குணங்களை சிந்திக்காமல் என்னால் உயிர் வாழ முடியாத அளவிற்கு என்னை திருத்தி விட்டீர்களே. நான் நான் என்று சொல்லிக்கொண்டு இருந்த என்னை அடியேன் என்று மாற்றிய உம்முடைய அருள் ஒன்றொன்றும் நினைக்க நினைக்க தித்திக்கின்றதே.
காரே கருணை ராமானுஜா இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்த பின் உன் சீரே உயிருக்குயிராய் அடியேற்கின்று தித்திக்குமே.